திமுக கூட்டணியிலேயே இருந்து கொண்டு கூட்டணி கட்சியான திமுகவை கடுமையாக விமர்சித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் தற்போது முழுவதுமாக விலகுவதாக நேற்று அறிவித்தார். இந்நிலையில் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தன. இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்த ஆதவ் அர்ஜுனாவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் அளித்த பதிவில், தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவீர்களா என்ற கேள்விக்கு விரைவில் செய்தியாளர்களை சந்தித்து என்ன முடிவு என்பதை அறிவிக்கிறேன். எதிர்கால திட்டம் குறித்து விரைவில் அறிவிப்பேன். இணைப்பு என்பதை தாண்டி என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி யோசனை செய்து கொண்டு இருக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.